வணக்கம் நண்பர்களே, உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு காலையில நீங்க கண்ணு விழிச்சப்போ மனசுல முதல்ல என்ன நினைச்சீங்க? ஆஹா, இன்னைக்கு நாள் சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சீங்களா? இல்ல, ஐயோ இன்னைக்கு அந்த மீட்டிங் இருக்கே, அந்த ரிப்போர்ட் முடிக்கணுமே, குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணுமே அப்படின்னு ஒரு பதட்டத்தோட எழுந்தீங்களா? நம்மள பல பேரோட வாழ்க்கை ஒரு எலிப்பொறிக்குள்ள ஓடுற மாதிரி ஆகிடுச்சு. குறிப்பா பெண்களுக்கு காலையில காப்பி போடுறதுல ஆரம்பிச்சு நைட்டு லேப்டாப் மூடுற வரைக்கும் நாம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா யாருக்காக, எதுக்காக? இன்னைக்கு நான் சொல்ல போற ஒரு பெண்ணோட கதை உங்க கதையாவோ இல்ல பக்கத்து வீட்டு கதையாவோ இருக்கலாம். இதை கேட்டு முடிக்கும்போது உங்க வாழ்க்கைய நீங்க பார்க்குற விதமே மாறப்போகுது. ஏன்னா நாம எல்லாருமே ஒரு மிகப்பெரிய தப்பை தெரிஞ்ச செஞ்சுட்டு இருக்கோம். அவ பேரு ராதா. உங்களை மாதிரி ஒரு சாதாரண பொண்ணு தான். ஒரு நல்ல ஐடி கம்பெனியில மேலாளர் வேலை, வீட்டில் 2 பிள்ளைங்க, அன்பான கணவர். வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு ராதா ஒரு சூப்பர் உமன். ஆனால் அந்த சூப்பர் உமன் பட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற வலி ராதாவுக்கு மட்டும்தான் தெரியும். காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு சமையல் கட்டில் ஒரு யுத்தம், அப்புறம் அவசர அவசரமாக ஆஃபீஸ் கிளம்புறது. வண்டியில் போகும்போது கூட அவ கண்ணு சிக்னலை பார்க்காது, ஃபோனில் இருக்கிற மெயிலை தான் பார்க்கும். ஆஃபீஸில் அவ தான் பெஸ்ட் எம்ப்ளாயி. மற்றவங்க 8 மணி நேரம் வேலை செஞ்சா ராதா 12 மணி நேரம் செய்வா. ஏன்னா அவளுக்கு ஒரு பயம், நாம சரியா செய்யலைன்னா நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ. இந்த பயத்திலேயே தன்னோட உடம்பை கவனிக்கிறத விட்டுட்டா. தலைவலிக்கும், ஆனால் ஒரு மாத்திரையை போட்டுட்டு மீட்டிங்கில் போய் உட்காருவா. ஏன்னா அவ நினைச்சா நான் இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் நடக்காது அப்படின்னு. பிள்ளைங்க அம்மா விளையாடவா அப்படின்னு கூப்பிடும்போது அம்மா பிஸி கண்ணா அப்படின்னு ஒரு வார்த்தையில முடிச்சிடுவா. இதெல்லாம் எதுக்கு? தன்னோட குடும்பத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல தான். ஆனா அங்கதான் ஒரு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராதா ஆபீஸ்ல இருக்கும்போது திடீர்னு கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சுது. கண்ணு இருட்டிட்டு வந்துச்சு. அடுத்த நிமிஷம் அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. டாக்டர் சொன்னது என்னன்னா ஸ்ட்ரெஸ் அட்டாக். அவளோட உடம்பு மனசும் இனிமே என்னால முடியாது அப்படின்னு கைவிரிச்சிடுச்சு. பெட்டில் படுத்துட்டு இருக்கும்போது கூட அவளுக்கு பதட்டம். ஐயோ, நாளைக்கு அந்த கிளைண்ட் வர்றாங்களே, என்னோட டீமை யாரு கவனிப்பா அப்படின்னு தான் நினைச்சா. ஆனா 3வது நாள் அவ ஒரு விஷயத்த கவனிச்சா. அவளோட ஃபோனில் ஒரு மெசேஜ் வந்துச்சு. அதில் அவளோட ப்ராஜெக்டை வேற ஒருத்தருக்கு மாத்திட்டாங்க அப்படிங்கிற தகவல் இருந்துச்சு. அவ இல்லாமலே அந்த மீட்டிங் நடந்துச்சு. அவ இல்லாமலே அந்த ஆஃபீஸ் வழக்கம் போல இயங்குச்சு. அவ 3 வருஷமா ரத்தம் சிந்தி உழைச்ச அந்த சீட்ல அடுத்த 3 நாள்ல இன்னொருத்தர் வந்து உட்கார்ந்துட்டாரு. அப்பதான் ராதாவுக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. அந்த கம்பெனிக்கு அவ வெறும் ஒரு நம்பர் தான்.
அவ இல்லைனா இன்னொன்னு. ஆனா அதே ஹாஸ்பிட்டல் ரூம்ல வெளியில அவளோட 2 பிள்ளைகளும் சோகமா உட்கார்ந்துருந்தாங்க. அவளோட கணவர் கலங்கி போய் நின்னாரு. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா அந்த இடத்துல வந்து நிக்க உலகத்துல வேற யாருமே இல்லை. அவங்க வீட்டுக்கு ராதா ஒரு நம்பர் கிடையாது, அவ தான் அவங்க உலகம். இதை தான் நான் உங்ககிட்டயும் சொல்ல வர்றேன். நாம நினைக்கிறோம் நாம இல்லைனா ஆபீஸ் நின்னுடும், உலகம் நின்னுடும் அப்படின்னு. உண்மை என்ன தெரியுமா? நாம இன்னைக்கு வேலையை விட்டுட்டா நாளைக்கு நம்ம இடத்துல இன்னொருத்தர் வந்துடுவாங்க. ஆனா உங்க வீட்டில் உங்க இடத்துக்கு இன்னொருத்தர் வர முடியுமா? உங்க குழந்தைக்கு நீங்க தான் அம்மா, உங்க கணவருக்கு நீங்க தான் துணை. அந்த இடத்துக்கு யாரையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. வேலை முக்கியம்தான், காசும் முக்கியம்தான். ஆனா அது உங்க உயிரையும் உங்க குடும்பத்தோட சந்தோஷத்தை விட முக்கியம் கிடையாது. தயவு செஞ்சு உங்க உடம்ப கவனிங்க. வாரத்துல ஒரு நாள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உங்க பிள்ளைங்க கூட நேரத்தை செலவிடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க வெறும் ரீப்ளேசபிள் தான். ஆனா உங்க வீட்டில் நீங்க ரீப்ளேசபிள் இல்லை. இந்த கதை உங்க மனசுக்கு நெருக்கமா இருந்தா ஒரு நிமிஷம் யோசிங்க. இன்னைக்கு நீங்க உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் என்ன செய்ய போறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி அழுத்தத்துல இருக்கிற உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.